அப்பா ஒரே மழையா பெஞ்சிட்டு இருக்கு. கப்புள்ஸா இருந்தா பிரச்சனை இல்ல.
எதை சொல்ற?
சிங்கிள்ஸா இருந்தா sweater வேணும்ல.
நீ எதரா சொல்ற? எதுவா இருந்தாலும் கேப் விட்டு சொல்றா.
வணக்கம் ஆத்தூர் மக்கள், இன்னைக்கு நம்ம ஆத்தூர் கடைவீதியில பழையபேட்டையில இருக்க கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்ல இந்த விண்டருக்கு தேவையான sweater, jerkin, raincoat எல்லாமே அவைலபிளா இருக்கு. கிட்ஸுக்கு தேவையான sweater, raincoat கூட இருக்கு. ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இங்க எல்லாமே கிடைக்கும். விண்டர் கேப் கூட டிஃபரெண்ட் டிஃபரெண்டா இங்க அவைலபிளா இருக்கு.
மழை காலத்துலயும் போட்டுக்கலாம், குளிர் காலத்துலயும் போட்டுக்கலாம்.
இதை திருப்பி போட்டா குளிர், இப்படி போட்டா மழை.
ஆமா, இப்படி போட்டா மழைக்கு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
பஞ்சு மிட்டாய்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
இது ஒரு வித்தியாசமான டிரஸ், விவேகம் கலந்த டிரஸ்.
மழைக்கும் போட்டுக்கலாம், வெயிலுக்கும் போட்டுக்கலாம்.
சாரி, குளிருக்கும் போட்டுக்கலாம், மழைக்கும் போட்டுக்கலாம், அப்படிதானே?
ஆமா ஆமா, சாரி.
ஐயோ சாமி.
உள்ள வந்து பாத்தீங்கன்னா பாருங்க,
எல்லாம் ஜிம் பாடிடா.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Attur version two point follow பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற லைக், ஷேர், கமெண்ட்.